ஹாய் நண்பர்களே, எக்ஸாம் வருதுனாலே பழைய மாதிரி புத்தகத்தை மட்டும் கட்டிட்டு அழணுமா என்ன? வேண்டவே வேண்டாம். இன்னைக்கு நம்ம படிக்கிற ஸ்டைலே மாத்தி தேர்வுகளை ரொம்ப ஈஸியா ஸ்மார்ட்டா எப்படி எதிர்கொள்றதுன்னு சில சூப்பரான வழிகளை பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
பரீட்சை நெருங்க நெருங்க அந்த புத்தக குவியல பார்த்தாலே ஒரு விதமான மன அழுத்தம் வரும் இல்லையா? ஒரு மலை மாதிரி நம்ம முன்னாடி நிக்கிற மாதிரி தோணும். அந்த ஃபீலிங் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா கவலைப்படாதீங்க, அந்த மலைய எப்படி ஈஸியா ஏறி கடந்து போறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, அப்போ இன்னைக்கு நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல கற்றலோட இன்னொரு பக்கத்தை பார்க்க போறோம். அப்புறம் பாடப்புத்தகங்களை தாண்டி எங்கெல்லாம் கத்துக்கலான்னு தெரிஞ்சுக்க போறோம். கத்துக்கிட்டத எப்படி பயிற்சியில கொண்டு வர்றது, இதுக்கு டெக்னாலஜி எப்படி ஹெல்ப் பண்ணும், கடைசியா தேர்வுக்கு தேவையான சில சிம்பிளான சூத்திரங்கள். வாங்க உள்ள போகலாம்.
முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். படிப்புங்கிறது வெறும் கிளாஸ் ரூம்ல மட்டும் நடக்கிறது கிடையாது. உண்மையான ஆழமான அறிவு வேணும்னா நாம நம்மள சுத்தி இருக்கிற உலகத்துல இருந்தும் கத்துக்கணும். அதுதான் படிச்சது பரீட்சை முடிஞ்ச பிறகும் மனசுல நிக்கும். உண்மையில நீங்க கத்துக்கிறதுக்கான டூல்ஸ், அதாவது கருவிகள், உங்களை சுத்தி எல்லா இடத்துலயும் கொட்டி கிடக்கு. ஆனா நம்மள பல பேருக்கு அது தெரியறதில்ல. இப்போ அந்த கருவிகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ உங்க ஸ்டடி டூல்ஸ நம்ம ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு அகவளங்கள், அதாவது உங்க காலேஜ்குள்ளேயே உங்க கைக்குள்ளேயே இருக்கிறது. இன்னொன்னு புறவளங்கள், அதாவது நீங்க காலேஜை விட்டு வெளியில தேடி போய் கத்துக்கிற விஷயங்கள்.
முதல்ல உங்க காலேஜ்குள்ளேயே என்னென்ன புதையல் இருக்குன்னு பாப்போமா? லைப்ரரி, கம்ப்யூட்டர் லேப், உங்க ப்ரொஃபசர்ஸ், ஏன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு சூப்பர் பவர் தான். இவங்க எல்லாரையும் உங்க படிப்புக்கு சரியா பயன்படுத்திக்கிட்டாலே பாதி கவலை தீர்ந்துடும்.
அதே மாதிரி உங்க காலேஜ் விட்டு வெளியில வந்தீங்கன்னாலும் கத்துக்கிறதுக்கு எவ்ளோ விஷயங்கள் இருக்கு தெரியுமா? பக்கத்துல இருக்கிற ஒரு மியூசியத்துக்கு போறது, ஒரு வரலாற்று சின்னத்தை போய் பாக்குறது, ஏன் ஒரு விவசாயி கிட்ட பேசி அவரோட அனுபவத்தை கேக்கறது கூட ஒரு பாடம்தான்.
சரி, இப்போ இந்த ரிசோர்சஸ்லாம் இருக்கு, லைப்ரரி இருக்கு, இன்டர்நெட் இருக்கு. ஆனா அதை வச்சு என்ன பிரயோஜனம்? அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்றதுல தான் மேட்டரே இருக்கு. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம்.
இதுக்கு பேரு தான் ரிசோர்ஸ் பேஸ்ட் learning. சிம்பிளா சொல்லணும்னா, சும்மா கிளாஸ்ல உட்கார்ந்து கேட்டுட்டு போறதுக்கு பதிலா நீங்களே ஒரு டிடெக்டிவ் மாதிரி களத்துல இறங்கி தகவல்களை தேடி கேள்வி கேட்டு சுறுசுறுப்பா கத்துக்கிறது தான் இது. இது ரொம்ப சிம்பிளான ஒரு உண்மைங்க. ஒரு விஷயத்த பத்தி 100 தடவை படிக்கிறத விட ஒரு தடவை செஞ்சு பார்த்தா மனசுல ஆழமா பதியும். சயின்ஸ் லேப்ல செஞ்ச ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நம்மளுக்கு என்னைக்கும் மறக்காது இல்லையா? அதுதான் விஷயம்.
அப்போ இந்த மாதிரி படிக்கும்போது என்ன நடக்கும்? ஒன்னு, படிப்பு போர் அடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ரெண்டாவது, பரீட்சையில மார்க் வாங்குறதுக்கு மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஜெயிக்க தேவையான பல திறமைகளையும் நீங்க கத்துப்பீங்க.
இப்போ நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம், அதே சமயம் ஒரு மிகப்பெரிய சவால், டெக்னாலஜி. அத நம்மளோட படிப்புக்கு ஒரு சூப்பர் பவரா மாத்துறது எப்படின்னு பார்க்கலாம்.
நிஜமாவே டெக்னாலஜி ஒரு வரம் தான். நினைச்சு பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற மொத்த அறிவும் உங்க மொபைல் போன்ல இருக்கு. ஜூம், கூகுள் மீட்னு உலகமே ஒரு கிளாஸ் ரூம் ஆயிடுச்சு. கத்துக்கறதுக்கு இதை விட பெரிய வாய்ப்பு என்ன இருக்க போகுது?
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இதே டெக்னாலஜி தான் சோஷியல் மீடியா, கேம்ஸ்னு நம்ம நேரத்தை திருடி நம்ம கவனத்தையும் செதறடிக்குது. இது ஒரு பெரிய டிஜிட்டல் ட்ராப். இதுல மாட்டாம எப்படி தப்பிக்கிறதுனு நாம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ நாம பேசின எல்லாத்தையும் சேர்த்து எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கான ஒரு 3 சிம்பிள் ஃபார்முலாவை பார்க்கலாம். ரெடியா?
ஃபார்முலா நம்பர் 1, உங்க டூல் பாக்ஸ பெருசு பண்ணுங்க. அதாவது ஒரே ஒரு டெக்ஸ்ட் புக்கை மட்டும் நம்பி இருக்காதீங்க. லைப்ரரிக்கு போங்க, ஆன்லைன்ல தேடுங்க, உங்களை சுத்தி இருக்கிற உலகத்துல இருந்து கத்துக்கோங்க. அப்போதான் ஒரு விஷயத்த முழுமையா புரிஞ்சுக்க முடியும்.
ஃபார்முலா நம்பர் 2, செஞ்சு கத்துக்கோங்க. சும்மா தியோரியா படிக்காம அத பிராக்டிக்கலா செஞ்சு பாருங்க. படிச்ச ஒரு விஷயத்த உங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க. இது உங்களுக்கு அந்த கான்செப்டை இன்னும் தெளிவா புரிய வைக்கும். எக்ஸாம்ல மறக்கவே மறக்காது.
ஃபார்முலா நம்பர் 3, டெக்னாலஜிய புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணுங்க. நீங்க டெக்னாலஜிக்கு அடிமையாகாம டெக்னாலஜிய உங்களுக்கு அடிமையாக்குங்க. படிக்கும்போது நோட்டிஃபிகேஷன்ஸா ஆஃப் பண்ணுங்க. உங்க நேரத்துக்கு நீங்க தான் பாஸ்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து இன்னிக்கே உங்க படிப்பு முறையில நீங்க மாத்திக்க போற அந்த ஒரு சின்ன விஷயம் என்ன? யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. அந்த ஒரு சின்ன மாற்றம் தான் உங்களை பெரிய வெற்றிக்கு கூட்டிட்டு போகும். All the best.